ஜீவ வசனம் கூறுவோம், சகோதரரே சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கூறக்கூடிய ஜீவ வார்த்தையை கவனியுங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாதிரிகளாக, மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள். என அன்பானவர்களே, மந்தையை மேய்க்கக்கூடிய அன்பானவர்களே, நீங்கள் மேய்க்கக்கூடிய அந்த மந்தைக்கு நீங்களே மாதிரியா இருக்கணும். நீங்களே மாதிரியா இருக்கணும். மாதிரியற்ற வாழ்க்கை வாழ்ந்துவிடக் கூடாது. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இருமாப்பாய் ஆளுகிறார்களாக அல்ல. எனக்கு ஒரு போதகரை தெரியும். அவர் இந்த போதகர் பணியை என்னமோ பெரிய கவர்னர் பதவி போல நினைத்து உங்களையெல்லாம் அடக்கி ஆள்வதற்காக. என்னுடைய துணைவியார் ஒரு திருமண்டல பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக பணிபுரிந்தவர். அந்த நாட்களிலெல்லாம் டீச்சர்ஸுக்கு சம்பளம் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு நாள் அந்த போதகரின் மூலமாய் எல்லாரும் கூடி அந்த சம்பள மீட்டிங் நடக்கும். அப்போ அந்த ஒரு போதகர் சொன்ன ஒரு வார்த்தை இன்றும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர் சொன்னார், உங்களை எல்லாம் அடக்கி ஆள்வதற்காகத்தான் எங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. போதகர் என்கிற இறைபணிக்கு வந்த இந்த பதவிகளை எல்லாம் அடக்கி ஆள்வதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற எண்ணம் எனக்கு இருக்கும் என்றால், நாங்கள் ஊழியத்திற்கு வந்தவர்கள் அல்ல, ஊதியத்திற்காக வந்தவர்கள். இறைபணியை செய்வதற்காக வந்தவர்கள் அல்ல, இழிவான ஆதாயத்திற்காக வந்தவர்கள். எங்களுக்கு பெயர் வரணும், நாங்க சொல்றதை கேட்கணும். இன்னைக்கு நிறைய இப்பொழுது வந்து கொண்டிருக்கிற அநேக இளைஞர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஜீவ வார்த்தை சொல்லுகிறது என்ன? மந்தைக்கு மாதிரிகளாயிருங்கள். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடக்க, உங்களுடைய பார்வை, உங்களுடைய செயல், நீங்கள் பழகுகிற மக்கள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தால் உங்களை பின்பற்றுகிறவர்களுக்கு அது ஒரு மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் மந்தைக்கு மாதிரிகளாக இருக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, மந்தையை மேய்க்கிற நாங்கள் கவனத்தோடு எங்கள் வாழ்வை செப்பனிட்டுக் கொள்ளுகின்ற பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.